TN360 Iraivanadi சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம எந்த விஷயத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாரும் பயப்படுற விஷயம், ஜாதகம்னாலே இதை நினைச்சுதான் எல்லாருமே பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டிய ஏழரை சனி. ஏழரை சனினா முதல்ல என்னன்றதை முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்களுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனினாலே உடனே பயப்படுறாங்க, ஐயோ ஏழரை சனி நடக்குது, ஐயோ ஏழரை சனி நடக்குது. அப்படி கிடையவே கிடையாது. முதல்ல ஏழரை சனினா என்ன, ஏழரை சனினா என்ன அர்த்தம்ன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதை பத்தி தான் இப்போ உங்களுக்கு தெளிவா சொல்ல போறேன். இன்னைக்கு நம்ம எடுத்துக்க போற டாபிக் வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி. பொதுவாக எல்லாரும் இப்படி சொல்றதால நானும் இதை உங்களுக்கு இப்படியே காமிக்கிறேன். ஏழரை சனி அப்படின்னு எழுதியிருக்கேன், புரியுதா? இந்த ஏழரை சனி, இந்த ஏழரை சனி அப்படிங்கறத என்னங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். 7 அரை அப்படின்னு இருக்கு, அதாவது 7 வருடமும் 6 மாதங்கள், அதை தான் ஏழரை சனி. 7 வருடம் 6 மாதங்கள், இதுக்கு பேர் தான் ஏழரை சனி. சரியா? அப்போ இப்போ இந்த வந்து எப்படி பிரிச்சுக்கணும் அப்படின்னா, ஒரு ராசிக்குள்ள இருக்கார் சனி பகவான். இப்போ உதாரணத்துக்கு இப்ப இந்த 12 ராசிகள் இருக்கு. இன்னைக்கு கிரக நிலையில இருக்கக்கூடிய சனி பகவானை பத்தியே நான் சொல்றேன். இன்னைக்கு சனி பகவான் கும்ப ராசியில இருக்கார் அப்படின்னு அர்த்தம். இன்றைய தேதியும் நான் உங்களுக்கு தெளிவா இதுல குறிப்பிடுறேன். இன்றைய தேதி அப்படிங்கிறது 0, அதாவது இன்னைக்கு ஆங்கில தேதியை நான் உங்களுக்கு தெளிவா கொடுக்குறேன். இன்னைக்கு வந்து 6/2/2024. இன்னைக்கு ஒரு ஸ்டேஜ்க்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்துல இருக்கார். இந்த இடத்த நீங்க நல்லா கவனமா பாருங்க, இங்க கும்பத்துல இருக்கார். அப்போ ஏழரை சனி யாருக்கெல்லாம் ஏழரை சனி அப்படின்னு பார்த்தா, இப்போ இந்த கும்ப ராசி இருக்கு இல்லையா, இந்த கும்ப ராசிக்கு முன்னாடியா இருக்கக்கூடிய மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கு அடுத்ததா இருக்கக்கூடிய மீன ராசிக்கும், அப்போ மகரம், கும்பம், மீனம் இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே ஏழரை சனி உண்டு. அதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப நான் என்ன ராசி முதல்ல சொன்னேன், இப்படி கிளாக் வைஸ்ல தான் நம்ம போனோம். இப்ப மகர ராசி, மகரம், மகரத்துல 2 வருடம் 6 மாதம். ஓகே, அதுக்கு அடுத்ததான் கும்பம், கும்பத்துல 2 வருடம் 6 மாதம். அடுத்ததாக மீனத்துல, மீனம் 2 வருடம் 6 மாதம். இப்போ இது அப்படியே டோட்டல் பண்ணி பாருங்க. 6 6 ஒரு வருஷம் ஆயிடுச்சு. 6 மாசம் 6 மாசம் ஒரு வருஷம், ஒரு வருடத்துக்கு கூட 6 மாதத்தை சேர்த்தா 1.5 வருஷம் வந்துருச்சு. அப்ப இதுல மீதம் வந்து எத்தனை மாசம்? 6 மாசம் இருக்கு. அப்ப மீதி இருக்க இந்த ஒரு வருஷத்தை இங்க சேர்க்கிறோம். 2 4 6, 6 + 1 7. அப்போ 7 வருடம் 6 மாதம். அப்ப இதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா 7.5 அப்படின்னு சொல்லி ஏழரை சனின்னு சொல்றோம். இப்போ உங்களுக்கு புரியுதா? இப்போ வந்து ஏழரை சனினா என்னன்னா மகரத்துல 2.5 வருஷம், கும்பத்துக்கு 2.5 வருஷம், மீனத்துக்கு 2.5 வருஷம். அப்ப இந்த 3 ராசியை சேர்த்துதான் வந்து நம்மளுக்கு மொத்தமாக 7.5 வருஷம் அப்படின்னு வருது. அப்ப யாருக்கெல்லாம் இப்ப ஏழரை சனி நடக்கிறது அப்படின்னு பார்த்தா மகர ராசிக்கு, கும்ப ராசிக்கு, மீன ராசிக்கு நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இந்த மகர ராசி, கும்பராசி, மீன ராசிக்கு ஏழரை சனி நடந்தாலும் இப்ப நம்மளுக்கு நடக்கக்கூடிய நேரம் ஒவ்வொரு சனியும் வித்தியாசப்படுவார் அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு இப்ப மகர ராசிக்கு நடக்கக்கூடிய சனி கடைசி 2.5 வருடம். இந்த மகரத்துக்கு நடக்கக்கூடிய சனி பகவானை நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகரத்துக்கு நடக்கக்கூடிய சனி என்ன சனி அப்படின்னா பாதக சனி, பாதகம், பாதக சனி. இந்த சனியாகப்பட்டது மகரத்துக்கு பாதக சனி. கும்பம், இந்த கும்பத்துக்குள்ளேயே சனி பகவான் இருக்கிறதுனால இதற்கு பேர் வந்து ஜன்ம சனி அப்படின்னு பேர். ஜென்மம்னா அந்த ஜனனத்துக்குள்ள இருக்க சனி. அப்ப மீனத்துக்கு ஒரு சனி, இப்பதான் சனி ஆரம்பம் மீன ராசிக்கு. அப்ப மீனத்துக்கு என்ன சனி அப்படின்னு பார்த்தா விரய சனி. இப்படியாக சனி பகவான் ஒவ்வொரு ராசியும் 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் கடப்பார். அந்த 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கடக்கும் போதும் எந்த ராசியில இருக்கிறோ அந்த ராசிக்கு இந்த பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இதுதான் ஏழரை சனியை பத்தின முழு விளக்கம். இப்ப நடக்கிற ஏழரை சனியை பத்தி நான் சொல்லியிருக்கேன். இன்னும் 2.5 வருஷம் கழிச்சதுக்கு பிறகு சனி மீனத்துக்கு மாறும்போது அப்போ கும்பத்துக்கு மீனத்துக்கு மேஷத்துக்கு வரும். அடுத்தது சனியாகப்பட்டவர் மேஷத்துக்கு மாறும்போது மீனம் மேஷம் ரிஷபத்துக்கு வரும். அடுத்தது சனி ரிஷபத்துக்கு மாறும்பொழுது மேஷம் ரிஷபம் இதுவும். இப்படியாக முன்னாடி ராசிக்கு 2.5 வருஷம், ராசிக்கு 2 வருஷம், அடுத்த ராசிக்கு 2 வருஷம். இதுல உங்களோட ராசி என்ன ராசிங்கிறத பார்த்து அதற்கு ஏற்ற மாதிரி ஜோதிடத்தின் அடிப்படையில சில தெய்வீக பரிகாரங்களை பண்ணி சனியினுடைய கெடு பலன்கள்ல இருந்து நிவர்த்தி பெற்றுக்கணும். அதே மாதிரி சனி பகவான் ஏழரை சனியில என்னெல்லாம் பண்ணுவார், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கணும், நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றதை பத்தியும் நான் வரக்கூடிய நிறைய பதிவுகள்ல கொடுக்க போறேன். ஆகையினால இந்த ஆன்மீக பதிவு உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சிருக்கும். ஆகையினால அடுத்த பதிவுல மற்றும் ஒரு தகவல்களை உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.